அதிமுகவை சேர்ந்த நிர்வாகி ராஜ்சத்யன் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், எந்தவித முன்னறிவிப்புமின்றி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இல்லாமல் 1.5 லட்சம் கன அடி நீரை நள்ளிரவில் சாத்தானூர் அணையிலிருந்து திறந்துவிட்டு கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களை வெள்ளக்காடாக்கி மக்களை தத்தளிக்கப்பட்டிருக்கிறது ஸ்டாலினின் விடியா திமுக அரசு. செம்பரப்பாக்கம் என்று இன்று வரை அரசியல் செய்பவர்கள் எல்லாம் இப்போது கள்ள மௌனம் சாதிப்பது ஏன்? திருக்கோவிலூர் மற்றும் அரங்கநல்லூர் பகுதியில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதி மக்களின் உயிருக்கும் உடைமைக்கும் யார் பொறுப்பேற்பார்கள்? 160க்கும் மேற்பட்ட நீர்நிலைகளின் கரைகள் உடைந்திருப்பதாக செய்திகள் வருகின்றன. மேற்கண்ட மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் இல்லையா, அல்லது அதை பற்றியான அக்கறை தங்களுக்கு இல்லையா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.